AIADMK EPS OPS ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும்போது 33% வாக்குகளை AIADMK எடுத்தாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக அவங்க செல்வாக்கு ஒரே சீராக இருந்தாங்க. சப்போஸ் சில அமைச்சர்கள் இடியை பயன்படுத்தி 5000 ரூபா 2000 ரூபாலாம் கொடுத்தவங்க ஒரு 80% 85%லாம் போலிங் இருந்தது. ஒரு 8-10 அமைச்சர்கள் இதில் அது 5000 2000லாம் கொடுத்த இது. மற்றபடி அந்த கட்சியின் செல்வாக்கு வளையம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக 234 தொகுதியிலும் ஒரே சீரா அந்த அணிக்கு வந்து 40%. EPS OPS இரட்டை தலைமை இரட்டையர்கள், ஒரு இலையில edappadi, ஒரு இலையில பன்னீர்செல்வம், EPS ஒரு இலையில OPS ஒரு இலையில 33% வாக்கு எடுத்தாங்க. இது கொங்கு மண்டலத்தில் வேலுமணிக்கு மிக நன்றாகவே தெரியும். பாஜகவுக்கு நெருக்கமான மோடியை edappadi யை விட வேலுமணிக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு நம்ம ஆளுங்கிற மாதிரி பேசக்கூடிய வேலுமணிக்கு மிக நன்றாகவே தெரியும். 2021ஆம் ஆண்டு கொங்கு மண்டலத்தில் கோவையில் வெற்றி பெறணும்னா நான் வெள்ளாள கவுண்டர் வாக்கு வர்றதுக்கு காரணம் OPS படத்தையும் போட்டு ஒரு இலையில OPS ஒரு இலையில EPS, இது ஒரு ஜாதி தலைமை இல்லை, அபகரிக்கும் தலைமை இல்லை, இது ரெண்டு தலைவர்கள் 50-50 இருக்காங்கன்னு காட்டி தான் அந்த ஓட்டை வந்து வேலுமணியை எடுத்தார். கொங்கு மண்டலத்தில் சாதனை படைக்கிறதுக்கு மற்ற செங்குந்தர், கொங்குல உள்ள பறையர், அருந்ததியர், போயர், ஒட்டர் இந்த மாதிரிப்பட்ட சமூகங்கள்ல சரி இது வந்து ஒரு ஜாதி கையில் இந்த கட்சி பேரல்ல, ஜெயலலிதாவோட விசுவாசி OPSும் இதில் இருக்கிறாருங்கிற ஒரு நம்பிக்கையும் எண்ண ஓட்டமும் அந்த கட்சிக்கு கொடுத்தது. அதனால தான் 33% வாக்கு AIADMK எடுக்க முடிஞ்சது. ஆனால் இன்னைக்கு OPS போனதும் 13% வாக்கு அதை இழந்துட்டு, 13% வாக்கு அதை இழந்துட்டு. தமிழ்நாடு ஃபுல்லா ஒரே சீரான ஒரு கட்சியாட்ட அது இல்லை. சேலத்துல 38, விழுப்புரத்துல 36, சிதம்பரத்துல 36, இப்படி இருக்கக்கூடிய இந்த கட்சி 10.5ஆலையும் வன்னியர்கள் ஆதரவுலையும் பாமகவே இந்த 3 இடத்துலையும் பாமகவையும் பாமக அணியும் டெபாசிட் இழக்க செய்து செல்வாக்கான ஒரு வன்னியர் பெருந்தலைவராக இருக்கக்கூடிய edappadi palaniswamiக்கு முக்குலத்தோர் பெல்ட்டில் ஓட்டு இல்லை. திருநெல்வேலியில் 8%, ராமநாதபுரத்தில் 9%, தேனியில் 13%, மதுரையில் 3வது போயிட்டு, இத்தனைக்கும் கன்னியாகுமரியிலையும் ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும் போது நோட்டாவுக்கு கீழே போன நாம் தமிழருக்கு கீழே 4வது போயிட்டாப்ல. விளவங்கோடு இடைத்தேர்தலையும் நாம் தமிழருக்கு கீழே 4வது போயிட்டாப்ல. கன்னியாகுமரி மக்களவை தொகுதியிலும் நாம் தமிழர் கீழே 4வது போயிட்டாப்ல. AIADMK ஆட்சிக்கு முத முத மக்கள் திலகம் எம்ஜிஆர் கொண்டு வந்த புதுச்சேரியில இந்த கட்சி வந்து நாம் தமிழருக்கு கீழே 4வது இடம் போயிட்டு, தேமுதிக, புதிய தமிழகம், முபாரக்கு, SDPI கூட்டணி இருந்தும் நாம் தமிழருக்கு வாக்கை தான் இவங்க ரெட்டால இருந்தும் பணம் செலவழிச்சும் எடுக்க முடிஞ்சிருக்குதுன்னா edappadi palaniswamiக்கு லீடர்ஷிப் வந்து பெரிய பெருசா அடி.